அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த காணொளி நம்மளுடைய கட்டண பயிற்சியை பற்றியான காணொளி. விருப்பமுள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம், விருப்பமில்லாதவர்கள் இதனை தவிர்த்து விடலாம். நம்மளோட கட்டண பயிற்சி நோக்கம் வந்துட்டு அவரவர் அவருடைய சொந்த முடிவெடுக்கும் திறனில் அவங்களுக்கென்று ஓன் ஒரு செல்ஃப் தனித்துவமான ஒரு தந்திரம், ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆப்ஷனில் பொறுத்தவரை இதற்கு என்று ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் இருக்குது. அதனை பற்றி தெரிந்திருக்கணும், அடிப்படை பேசிக் தெரிஞ்சிருக்கணும், அதை தொடர் ஆய்வு செய்யணும், அதை ப்ராக்டிஸ். இது அனைத்தையும் உள்ளடக்கியது தான் நம்ம கட்டண பயிற்சியோட மிக முக்கியமே. அதில் என்னென்ன அப்படிங்கிறதை பார்க்கலாம். நம்மளோட கட்டண பயிற்சியில் முக்கிய சிறப்பே என்னன்னா, எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். இது தெரியாம தானே நான் வந்துட்டு உங்களோட கட்டண பயிற்சி பங்கேற்க விரும்புகிறேன். அப்போ இதுவே சொல்லவில்லை என்றால் இந்த கட்டண பயிற்சி எதற்காக அப்படின்னு கூட நிறைய பேர்த்துக்கு கேள்விகள் தோணலாம். அந்த மாதிரி கேள்வி யாருக்கெல்லாம் தோன்றுகிறதோ அவர்களுக்கெல்லாம் நம்மளுடைய கட்டண பயிற்சி பொருந்தவே பொருந்தாது. யாரெல்லாம் கற்றுக்கொண்டு நான் எங்கே பை செய்ய வேண்டும் என்று நானே உணர வேண்டும், எங்கே செல் செய்ய வேண்டும் என்று நானே உணர வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த கட்டண பயிற்சி மிக முக்கியமாக பொருந்தும் அப்படிங்கிறதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா அவரவர் முடிவெடுக்க, இப்போ நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி இதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு கொடுப்பது வந்து எப்போவுமே பொருந்தாது. உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி, இங்கே சந்தையில் என்னெல்லாம் நடக்குது இதை தெரிந்து கொண்டு நான் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல உணரணும். அதாவது உங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த இடத்துல பை எந்த இடத்துல செல் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்ம கட்டண பயிற்சியில் இருக்காது. அதனால் இதுதான் முக்கியமாக தேவை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த கட்டண பயிற்சி உங்களுக்கு பொருந்தாது. ஒரு பாசிட்டிவிட்டியாக தொடங்காம ஏன் நெகட்டிவிட்டியாக தொடங்குறீங்க, அதாவது நேர்மறையாக துவங்காமல் எதிர்மறையாக துவங்குறீங்க அப்படின்னு கூட சிலருக்கு தோன்றலாம். அப்படி கிடையாது. இது எதிர்மறையாக நினைக்காதீங்க. உங்களுக்கென்று ஒரு சுயமாக எப்போ ஒரு முடிவெடுக்கிற திறன் எப்பெல்லாம் இருக்கிறதோ அதுதான் உங்களை வெற்றி பாதைக்கு உண்டாக்கும் அப்படிங்கிறக்காகத்தான் இதை முதலே நம்ம சொல்கிறோம். அடுத்தது நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இந்த வரைபடம் அப்படிங்கிறது இருக்காது. வரைபடத்தை பற்றி இருக்காது, நியூஸ் பேஸ்டு பற்றி இருக்காது, சந்தையில் என்னென்னலாம் நிகழ்வு நடக்குது அதுக்கு தகுந்த மாதிரி என்னெல்லாம் மாற்றம் அடையணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது.
முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தை அடிப்படையாக கொண்டு பிரீமியம் விலை ஏற்றம், பிரீமியம் விலை இறக்கம் அடிப்படையும், ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அதை பேஸ் பண்ணி சந்தையோட நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது ஆப்ஷனுடைய ப்ரீமியம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒவ்வொரு ப்ரீமியம் விலை இருக்கு. அப்போ இதை எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மற்றும் ஸ்பாட் ஃபியூச்சருக்கு உண்டான வித்தியாசம் அடிப்படையில் அமைகிறது அப்படிங்கிற முழு விளக்கம் இருக்கும். இது வந்து கட்டண பயிற்சியில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து பொது காணொலியில் நீங்கள் ஆய்வு பண்ணுவதற்குண்டான முக்கிய காரணிகளை நம்ம கொடுத்துட்டோம். இது வெளிப்படையாக கொடுத்துருக்கிறது தான், இதில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை. இதை இன்னும் எப்படி என்னுடைய பார்வையில் நான் எப்படி சந்தையை பார்த்தனோ, நீங்கள் உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இதை முதலில் புரிஞ்சுக்கணும், ஒரு ஆப்ஷன் பிரீமியம் எப்படி அமைகிறது அப்படின்ட்டு. அடுத்தது ஒவ்வொரு ஸ்ட்ரைக் இருக்கு, ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட பலம் என்ன, ஸ்ட்ராங்னஸ் என்ன, என்ன வீக்னஸ் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்களோட காம்பிடேட்டர், உங்களோட போட்டியாளரோட பலம் என்ன, பலவீனம் என்ன, அப்போ நீங்கள் யாரை போட்டியாளராக எடுத்தால் உங்களோட ஸ்ட்ரைக்குக்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிற விதமாக ஒரு போட்டி போல இதை பாவித்து எப்படி நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம முழு விளக்கமாக நம்ம கொடுப்போம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த போட்டியாளர்களை நீங்களே தேர்ந்தெடுக்காம சந்தையிலேயே அந்த போட்டியாளர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஆப்ஷன் டேபிள், இது ஒரு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா edge hedge, pair hedge, multiple hedge அப்படின்னு மூணு விதமாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். இது நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்தது. இது ஒரு டெக்னிக்கல் வேர்டு கிடையாது, என்எஸ்சியோ இல்லை செபியோ அங்கீகரிக்கப்பட்ட டெக்னிக்கல் வேர்டு கிடையாது. இப்போ ஒரு ஹெட்ஜிங் மெத்தட்னா ஸ்ட்ராடல், ஸ்ட்ராங்கல் இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் வேர்டு. இது வந்து அவங்க அங்கீகரித்தது. நம்ம இது வந்து இந்த நம்ம பெயர் கொடுத்தது நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது, ஏன்னா அது நம்மளா ஒரு பெயர் சூட்டியிருக்கிறோம். அப்போது போட்டியாளர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா 22,000 கால், 22,000 புட்டு நம்மளுக்கு இருக்காங்கன்னா இது வந்து ஒரு பேர் ஹெட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு சொந்த போட்டியாளர் அப்படின்ட்டு. அப்போ இது சொந்த போட்டியாளராக இருந்தால் இதற்கு உண்டான தன்மை என்ன அப்படிங்கிறது போட்டியாளர்களை விதமாக நம்ம வந்து எப்படி, அப்போ போட்டியாளர் ஜெயிக்கிறதுனா என்ன, போட்டியாளர் ஜெயிக்கலன்னு என்ன, டிகே எப்படி இருக்கும், இது எல்லாமே நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். இதில் எது பரிந்துரைக்கிறார், இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் பை பண்ணுங்க, இந்த மாதிரி இடத்துல செல் பண்ணுங்க அப்படிங்கிற பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. அடுத்தது சந்தையோட நிகழ்வு. இந்த ஏற்ற இறக்கத்திற்கு நீங்க தேர்ந்தெடுத்த ஸ்ட்ரைக் என்ன ஏற்றம் அடையும், என்ன இறக்கம் அடையும் அப்படிங்கிறது ஆப்ஷன் கிரீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனை பற்றி நம்மளுக்கு வந்து எளிதாக நீங்கள் ஆப்ஷன் கிரீக்ஸை எப்படி கணக்கீடு பண்ணணும் அப்படிங்கிற கணக்கீடு ரொம்ப எளிமையாக நம்ம கொடுப்போம். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். அடுத்தது சந்தையில் வந்து ஒரு breakout strategy நீங்கள் பில்ட் பண்ணியிருப்பீங்க. எப்படி இருந்தாலும் எல்லாருமே ஒரு breakout strategy build பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. அப்போ இந்த breakout strategy ஒரு ஃபேக் பிரேக் அவுட்டா, அதாவது பொய்யான ஒரு பிரேக் அவுட்டா இல்லை நிஜமாகவே பிரேக் அவுட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத எப்படி தெரிந்து கொள்ளலாம்? அப்போ அதனுடைய போட்டியாளர்களை தேர்ந்தெடுத்து அதை எப்படி நாம் அறிந்து கொள்வது, அப்புறம் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம்ம ட்ரெண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஐடிஎம் ஆப்ஷன்லேருந்து ஓடிஎம் ஆப்ஷனுடைய சதவீதம் பற்றி நம்ம பேசியிருப்போம். அதன் அடிப்படையில் எப்படி ட்ரெண்டை நம்ம கண்டுபிடிக்கிறது, இல்லை ட்ரெண்டு வந்து எங்கே பிரேக் ஆகும், எங்கே ரேஞ்ச் பிரேக் அவுட் கிடைக்கும், எங்கே ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஆப்ஷன் செயினை பார்த்து எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு இருக்கும். நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இந்த open interest, change in open interest அப்படின்னு இருக்குது. இதை பற்றி ஒரு தகவலுமே இருக்காது, இதை நம்ம பார்க்கவே மாட்டோம். இல்லை இதுதானே முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் அவங்களுக்கும் இந்த கட்டண பயிற்சி வந்து பொருந்தாது. முழுக்க முழுக்க ஒரு பிரீமியத்தின் அடிப்படையில் பிரீமியத்தோட ஏற்ற இறக்கத்தை வைத்து மட்டும்தான் நம்மளுடைய காணொலி இருக்க போகிறது. நம்ம சொல்கிற குறிப்பை நீங்கள் தொடர் ஆய்வு பண்ணி, அதாவது சந்தை தொடர்ச்சியை பார்த்து உங்களுக்கு ஏதுவாக மாற்றிக்கொள்ள விருப்பப்படணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் எங்களுடைய கட்டண பயிற்சியில் கலந்துக்கிட்டாலே நீங்கள் வெற்றி பெற்று விடலாம், லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்றால் இது பொருந்தாது. கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம். இது வந்து மார்ச் 30ஆம் தேதி துவங்குகிறது. இது வந்து ஒரு வீக்கெண்ட் பேட்ச். நம்மளுக்கு சனிக்கிழமையும் சண்டே ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருக்கும். இரவு 9 to 10 இருக்கும். ஒரு மாத பயிற்சி காலம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பாக நடைபெறும், தமிழ் வழியில் நடைபெறும். உங்களுக்கென்று ஒரு, அதாவது சந்தை யாரெல்லாம் பார்த்து உங்களுக்கு தொடராய்வு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த நேரம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கட்டண பயிற்சி உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா பல விஷயத்தை உங்களை நான் பார்க்க சொல்லுவேன், அதை பார்த்து அதிலிருந்து குறிப்பெடுக்க சொல்லுவேன். அந்த குறிப்பெடுக்கக்கூடிய நேரம் உங்ககிட்ட இருந்தால் தான் இது பொருந்தும். அதே மாதிரி கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அந்த காலம் வந்துட்டு கொஞ்சம் கற்றலுக்காக மட்டுமே ஒதுக்கணும். நீங்கள் வியாபாரம் செய்ய ஒதுக்கக்கூடாது. வியாபாரம் செய்ய வேண்டாம்னு சொல்லலை, கட்டாயமாக செய்ய வேண்டாம்னு சொல்லலை, செய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்கிறோம். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால்தான், இது அனைத்துமே இது கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய முதலீட்டை எப்படி பார்க்க வேண்டும், ஆப்ஷன் பையராக இருந்தால் எப்படி பார்க்கணும், ஆப்ஷன் செல்லருக்கு எப்படி அப்படிங்கிறதோட விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இது அனைத்துமே நம்ம வந்துட்டு நம்ம பரிந்துரையாக கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறதை முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் மார்ச் 30ஆம் தேதி தான் நம்மளுக்கு துவங்குகிறது. விருப்பமுள்ளவர்கள் முன்கூட்டியே தொகை செலுத்தக்கூடிய வாய்ப்பு அமைந்தால், இது கட்டாயம் கிடையாது, நீங்கள் எப்போ வேணாலும் செலுத்தலாம்.
அப்படி அமைந்தால் அவர்களுக்கு நம்ம வகுப்பு துவங்கறதுக்கு முன்னாடியே நம்ம சந்தை எப்படியெல்லாம் பார்க்கணும், என்ன மாதிரி டேட்டாஸ் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற ப்ராக்டிஸை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். அதுவும் விருப்பம் உள்ளவர்கள் இதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இதனை பற்றி மேலும் தகவல் அறிந்து கொள்ள 9842610908 என்ற நம்பருக்கு எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. அழைத்து பேச வேண்டாம், வாட்ஸ்அப் பதிவுகளாக மட்டும் கொடுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஆடியோ பதிவாக வாட்ஸ்அப்பில் கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கென்று ஏதாச்சும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டால், வகுப்பு கட்டண வகுப்பில் இணைந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் ஏற்பட்டால் அந்த சந்தேகத்தை நீங்கள், அதாவது இது ஒரு குழு பயிற்சி, அதனால் வந்து நம்ம ஏதாச்சும் சந்தேகம் கேட்டு மற்றவர்களுக்கு உண்டான நேரம் தடைப்படுமோ, இல்லை சந்தேகம் எப்படி கேட்பது, இதுவும் கூட தெரியாமல் கேட்டுட்டாங்களே அப்படின்னு யாராச்சும் நினச்சிக்குவாங்க அப்படின்னு எண்ணமெல்லாம் உங்கள் கிட்ட இருக்கவே கூடாது. உங்களுக்கு ஏற்படுற சந்தேகம் கேட்கலாம். அதற்கென்று வீண் விவாதமாக, அதாவது ஒரு பயிற்சி வகுப்பை தொடருக்கு இல்லாமல் வேணுனே வந்துட்டு சிலர் வந்து இடையூறு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இடையூறு இருந்தால் அவங்கள நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஆங்கிலம் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, அப்போ அதுக்காக என்ன பண்ணுவாங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு ஹிந்தி தெரியாது, அதுக்காக அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் என்கிட்ட பணம் இருக்கே அப்படிங்கிறக்காக நான் பணம் கட்டிட்டா அந்த மொழியை நான் கற்றுக்கொள்ளலாமான்னு முடியாது. அதற்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். அப்போ உங்களோட ஈடுபாடு முக்கியம். அதுபோல் இங்கேயும் நீங்கள் தொகை செலுத்தி விட்டால் உங்கள் கடமை முடிஞ்சதுன்னு இருக்கக்கூடாது. கட்டண பயிற்சியில் கட்டணம் செலுத்தி விட்டால் உங்கள் கடமை முடிந்ததுன்னு இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்று நீங்கள் தொடராய்வு உங்களோட ஈடுபாடு மட்டும்தான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியும். அதனால் அந்த எப்படி முடிவெடுக்கணும் அப்படின்னு ஒரு செல்ஃப் ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பாக நீங்கள் பில்ட் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு உதவும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.